Tamil subscribers and dear audience, welcome back to our channel. இன்னைக்கு நான் வந்திருக்கிறது எங்க அப்படின்னாக்கா சிஎம்டிஏ அப்ரூவ்டான ஒரு layout, cheapest rate in C M D A லொகேஷன்ஸ்லயே ரொம்ப கம்மியான விலை. இது வரைக்கும் நம்ம சேனல்ல பப்ளிஷ் பண்ணதுல இந்த ரேட்டை விட கம்மியா நம்ம சிஎம்டிஏ பப்ளிஷ் பண்ணல. அது இது மாதிரியான ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே உள்ள இருக்கு. பிளாட்ஸ்குள்ளேயும் சில அம்யூனிட்டிஸ் தராங்க. ரொம்ப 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 கம்மி விலையில பிளாட்டு, அதுவும் பதினஞ்சு நாள்ல பத்திரப்பதிவு செஞ்சா சில சலுகைகள் இந்த மாதிரிலாம் இருக்கு. ப்ராப்பர்ட்டி எங்கன்னா ஆவடி பக்கத்துல வருது. டீட்டெயிலாக வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம் வாங்க, எந்த இடத்துல இந்த ப்ராப்பர்ட்டி வருது அப்படின்னு. ஆவடி பக்கத்துல சிஎம்டிஏ அப்ரூவ் ஒரு ப்ராப்பர்ட்டி. ஸோ ஆவடிக்கு அடுத்தது வந்து பட்டாபிராம் ரொம்ப ஃபாஸ்ட்டாக டெவலப் ஆகிட்டே வருது. ஆவடி ஏன்னாக்கா பட்டாபிராம்ல ஐடி பார்க் வந்துச்சு அப்படின்றதுனால பட்டாபிராமோட டெவலப்மெண்ட் இன்னைக்கு தாறுமாறா டெவலப் ஆகிட்டே வருது. பட்டாபிராமை சுற்றி இன்னைக்கு நிறைய ஹவுசிங் யூனிட்ஸ்க்கான டிமாண்ட்ஸ் வந்து அதிகமாயிட்டே வருது. அதுல ஒன் ஆஃப் the unit உள்ளதான் நம்ம இருக்கோம். நிறைய பிளாட்ஸ் இதுக்குள்ள சத்தியமா இல்லைங்க, இருபத்தாறு பிளாட் உள்ள ஒரே கம்யூனிட்டி தான் இது. ஸோ இருபத்தி ஆறு பிளாட்ஸோட சேர்த்து கம்யூனிட்டிக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா காம்பவுண்ட் வால் பண்ணி தந்திருக்காங்க. நகை நகன் நல்ல பிளாக் டாப்ல தார் ரோட் பண்ணி தந்திருக்காங்க. முக்கியமா சிஎம்டிஏல அப்ரூவல் எடுத்து தந்திருக்காங்க. அப்படியெல்லாம் பண்ணனால பின்னாடி இது மாதிரி ஒரு வீடு வந்து இப்ப டெவலப் பண்ணி கட்டிட்டு இருக்காங்க. எதனால அந்த வீடு வந்து இவ்வளோ ஃபாஸ்ட்டாக அந்த இடத்துல கட்டுறாங்க அப்படின்னு பார்த்தா, முன்னாடி எல்லாம் வீடு இருக்கு. ஸோ இங்கேருந்து ஒரு ஒரு டூ ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் கூட இல்லை, மெயின் ரோடு பஸ் ரூட்டை வந்து டிராவல் பண்ணுறதுக்கு வசதி இருக்கு. சுத்தி இருக்கிறது அப்படின்னு பார்த்தா பக்கத்தில் அங்கே எம்ஜிஆர் கோயில் நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் வீடியோ போட்டிருந்தோம். அதே மாதிரி இதுல இருந்து அப்படி கொஞ்சம் தூரம் இன்னும் கொஞ்சம் வெளியில வந்துட்டோம் அப்படின்னாக்கா நம்ம வந்துட்டு அந்த திருநின்றூரோட பைபாஸ் வந்து கனெக்ட் பண்ணிட முடியுது. திருநின்றூர் பைபாஸ், பாக்கமோட மெயின் ரோட், லேஅவுட் உள்ள வந்து சுத்தி காம்பவுண்ட் வால் வித் இம்மீடியட்டா வீடு கட்டுற மாதிரியான ஃபெசிலிட்டி. ஓகே, பிளாட்டோட சைசஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஃபைவ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்ல இருந்து பிளாட்ஸ் அவைலபிளா இருக்கு. ரேட்டு தான் ரொம்ப அட்ராக்டிவா இருக்கு. நான் ஏற்கனவே இன்ட்ரோடக்ஷன்ல சொன்னேன், one thousand eight hundred rupees per square feet அப்படின்ற ரேட்ல தராங்க. அதுலயும் ஃபிஃப்டீன் டேஸ்க்குள்ள நம்மளால ரெஜிஸ்டர் பண்ண முடியும்னா அந்த சேலஞ்சை நம்ம எடுத்துக்கிறதா. பட்டா எடுத்துறது ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல அவங்க பண்ணி தந்துடுறாங்க. அகெயின் ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் அவங்களே பே பண்ணிடுறாங்க. பிளாட்டுக்கு ஃபென்சிங் பண்ணி தந்துடுறாங்க. நாலு சந்தன மரம் உள்ள வச்சு தர்றதாவும் அவங்க சைட்ல இருந்து கமிட் பண்ணியிருக்காங்க. ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் டு அறுநூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்கிற ஒரு பிளாட் அப்படின்னா ஆவரேஜா ஒரு பத்து லட்சம் ரூபாய்க்கு உள்ள வருது. அதுக்கு மேலே இமீடியட்டா கன்ஸ்ட்ரக்ஷனும் பண்ணலாம். லோன் கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் டெஃபினட்டாக கிடைக்குது. உங்களோட ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் எயிட்டி டு நைன்டி பர்சன்ட் வரைக்கும் கூட லோன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இது அஃபோர்டபுள் செக்மெண்ட் அப்படின்றதுனால முப்பது லட்ச ரூபாய் கீழே போறப்ப நைன்டி பர்சன்ட் லோனுக்கான பாசிபிலிட்டி. ஸோ அப்போ கையில எவ்வளோ வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா மூணுல இருந்து நாலு லட்ச ரூபா கையில இருந்ததுன்னா லேண்டை வாங்கிட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிடலாம். இல்லை லேண்டு மட்டும் நீங்க வாங்குறீங்க அப்படின்னா ரெண்டு லட்ச ரூபா கையில இருந்ததுன்னா இந்த பிளாட்டை நீங்க புக் பண்ணிக்கலாம். உடனடியாக வீடு ஆயிட்டு இருக்கு. இது தவிர இன்னும் வீடுங்களும் ஆறுக்கு தயாரா. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு பக்கத்துல சென்ட் ஜான் அப்படின்ற ஒரு குரூப் ஆஃப் இன்ஸ்டிடியூஷன் வந்து அவங்க காலேஜ் கட்டுறதுக்காக இது பக்கத்துல இடம் வாங்கி வச்சிருக்காங்க அப்படின்றது வந்து ஒரு ஆடட் இன்ஃபர்மேஷன் இந்த லொக்காலிட்டியில வீடு கட்டுறவங்களுக்கு. ஸோ வீடு கட்டுறதுக்கு வேற என்ன ஃபெசிலிட்டி ப்ரொமோட்டர் சைட்ல தராங்க அப்படின்னாக்கா ஸ்கொயர் ஃபீட்ல லேண்ட் ஏரியாவும் அதில் ஃபைவ் ஃபிஃப்டி ஸ்கொயர் ஃபீட்ல பில்டப் ஏரியாவோட சேர்த்து டுவெண்ட்டி த்ரீ லேக்ஸ்க்கு ப்ரப்போஸ் பண்றாங்க. Which is இதுல நீங்க கையில என்ன பே பண்ணணுன்றது கான்டாக்ட் நம்பர் டேரக்டா தான் கொடுத்துருக்கேன். அவங்களை கூப்பிட்டு பேசுங்க. உங்களோட கையில இருக்கிற காசை கொடுத்துட்டு நீங்க ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்றதான் இந்த ப்ராப்பர்ட்டியில நான் ஆடரா இன்னொன்று சொல்ல வேண்டியது. ஸோ இது வந்து பாக்கம்க்கு நியர்பைலன்னு சொல்லியிருந்தா எவ்வளோ கிட்டக்க அப்படின்னு கேட்டால் பாக்கமோட ஜங்ஷனுக்கு ஜஸ்ட் ஒரு த்ரீ ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் அப்படின்றதான் இந்த ப்ராப்பர்ட்டியில ஆடரா இன்னொரு விஷயம் நான் சொல்ல வரேன். ஸோ இந்த ப்ராப்பர்ட்டியில் ஆல்மோஸ்ட் எல்லா விஷயத்தையும் கவர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். நீங்க நேரடியாக வந்து பிளாட்டை பார்த்துட்டு என்னன்றது கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. Keep subscribing and watching our channel. Thank you for watching our channel.